அனைத்து உறவுகளுக்கும் என் அன்பு கலந்த வணக்கம். நல்லதொரு காத்திரமான தலைப்போடு நாங்கள் இன்றைய பட்டிமன்றம் அன்றிலே குழுமி இருக்கின்றோம். அதாவது வளர்ந்து வருகின்ற நவீனத்துவம் இன்றைய இளைஞோரை சரியாக வழி நடத்துகின்றதா இல்லையா? ஆம், இன்றைய வளர்ந்து வருகின்ற நவீனத்துவம் இளையோரை சரியாக வழி நடத்துகின்றது என்ற அணி சார்ந்து நான் பேசலாம் என்று எண்ணுகின்றேன். அந்த வகையில் தற்போது எதிர்த்தரப்பு வாத சகோதரர்களுக்கு அவர்களுடைய வாதத்திற்கு என்னுடைய பதில் வாதம் வழங்குகின்ற நேரம் இது. சகோதரர் நந்தன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார் ஆடை பற்றி, குறிப்பாக பெண்களுடைய சேலை பற்றி. நடுவர் அவர்களே, கலாச்சாரம் என்பது ஒரு பெண்ணினுடைய ஆடையில் மட்டுமா தங்கி இருக்கின்றது? கலாச்சாரம் என்பது அவனுடைய நடத்தை, அவனுடைய சிந்தனை, அவனுடைய அறிவு விருத்தியினூடாகத்தான் இந்த சமூகத்திலே ஒரு சாதாரண பெண் முதல் ஆண்கள் வரை அவர்களுடைய ஆளுமைதான் கலாச்சாரமாக பிரதிபலிக்கின்றது. அண்ணா பல இடங்களிலே குறிப்பிட்டிருந்தார், ஜன்னல் வச்சிருந்த ஜாக்கெட் எல்லாம் இன்னைக்கு போட்டுக்கொண்டு திரிகிறார்கள் என்று சொல்லி. அண்ணா, உங்களுடைய மனைவிக்கு ஒரு ஜன்னல் வச்சிருக்கின்ற ஜாக்கெட் வாங்கி கொடுத்து பாருங்கள், எப்படி அழகாக இருப்பார் என்று. அதோடு அதை அவர் எத்தனை மகிழ்ச்சியோடு அதை அந்த ஆடையை அணிந்து திரிவார் என்றும், அதை புகைப்படம் எடுத்து அதை தன்னுடைய முகநூல் புத்தகத்திலே பதிவிடைக்குள்ள அவருக்கு எவ்வாறு சந்தோஷம் இருக்கும் என்றதையும் நீங்கள் ஒரு ஆடையை வடிவமைத்து தட்டு கொடுக்கின்ற போது தெரியும். மேலும் பல விடயங்களை கதைத்திருந்தார்கள். இன்றைக்கு உறவு பாலங்கள் சமூக வளர்ச்சியாக ஒருவரை ஒருவர் பேசுவதில்லை என்று சொல்லியிருந்தார். குறிப்பாக இந்த தொலைபேசிகளூடாக எல்லோரும் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். இன்றைக்கு சாதாரண கிராமத்திலே இருந்து, அதாவது முகமாலை என்கின்ற ஒரு சாதாரண கிராமத்திலே இருக்கின்ற நான் லண்டன் மாநகரிலே உள்ள உங்கள் அனைவரையுமே ஒரு தளத்திலே சந்தித்து இன்றைக்கு நான் உங்கள் முன்னிலையில் பேசிக் கொண்டிருக்கின்றேன் என்றால் இதுதான் நவீனத்துவத்தினுடைய வளர்ச்சி. இது எந்த அளவு தூரம் எங்களுடைய இளைஞர்கள் இந்த நவீனத்துவத்தை வளர்ச்சி அடைய செய்திருக்கிறார்கள் என்று இதனை நாங்கள் எவ்வாறு பிரயோஜனப்படுத்துகிறோம் என்றதற்கு இதை விட வேறு சான்று இல்லை. அன்றைய இளைஞர்கள் நீங்கள் எவ்வாறு வளர்க்கப்பட்டீர்கள் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். எங்களுடைய பெற்றோர்கள், அதாவது ஒரு 50 வருடம் 60 வருடங்களுக்கு முன்பே இருந்த பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு வளர்க்கின்ற பொழுது தான் எத்தகைய அறிவை பெற்றிருந்தாரோ, அதாவது மட்டுப்படுத்தப்பட்ட அறிவினூடாக தாங்கள் சொல்வதும் தாங்கள் கண்டதும் தான் அறிவு என்று தங்களுடைய குறுகிய மனப்பான்மை அந்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று அப்படி அல்ல. இன்றைய நவீனத்துவ வளர்ச்சியினால் இன்றைக்கு நாங்கள் ஒரு பிள்ளைக்கு நாங்கள் ஒரு பிழையான தகவல்களை கற்பிக்கின்ற போது கூட அவர்கள் உடனே தங்களுடைய அறிவுத்திறனாலே இந்த நவீனத்துவத்தினுடைய வளர்ச்சியினால் அதை தேடி கண்டுபிடித்து எங்களுக்கே அதனை கற்பிக்கின்ற அளவிற்கு இன்றைக்கு நவீனத்துவம் வளர்ந்திருக்குது என்று சொல்லி சொன்னால் அதுதான் இந்த நவீனத்துவத்தினுடைய தாற்பரிகம். இன்றைய சமூகம், இன்றைய இளைஞர்கள் தங்களுக்கு எது தேவை, எது சரி, எது தவறு என்று நிதானமாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அறிவு நிலை சார்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். அதாவது அந்த மூட நம்பிக்கைகள் இன்றைக்கு எவ்வாறு நாங்கள் நம்முடைய பெண்கள் அதாவது ஆதி காலத்தில் இருந்தார்கள், மூட நம்பிக்கை காரணமாக அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு தாழ்த்தப்பட்டிருந்த சமூகம் இன்றைக்கு கேள்வி கேட்கின்ற அளவிற்கு வளர்ந்திருக்கிறது என்று சொல்லி சொன்னால் அதற்கு இந்த நவீனத்துவங்கள் தந்த சக்தி தான். அதாவது இந்த உலகமயமாதல் காரணமாக இந்த உள்ளங்கைக்குள்ளே தாங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த பூகோளம் நாம் யார் என்பதை இந்த உலகளாவிய ரீதியாக நாங்கள் எங்களை நிரூபித்துக் கொண்டிருக்கின்ற அளவிற்கு இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது என்று சொல்லி சொன்னால் அதுதான் நவீனத்துவத்தினுடைய மகிமை. மேலும் குறிப்பிட்டிருந்தார் சகோதரன் மகேந்திரன் அவர்கள் பல விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். தகாத உறவுகள் இன்றைக்கு நவீனத்துவத்தின் காரணமாக வருகின்றது என்று. அண்ணா அவர்களே, எங்களுடைய புராண காலத்துல இருந்து கூடி தகாத உறவுகள் இருக்கு. தசரத சக்கரவர்த்திக்கு எத்தனை மனைவிகள் இருந்தார்கள்? கந்தனுக்கு எத்தனை மனைவி இருந்தார்? சற்று சிந்தித்து பாருங்கள். கண்ணன் எப்படிப்பட்ட ஒரு பிளே பாய். 50 ஆண்டுகளுக்கு முன்னர் உங்களுடைய கிராமங்களிலே இருந்த தாத்தாக்கள் எத்தனை கள்ள தொடர்புகளோடு இருந்தார்கள்? ஆனால் இன்றைய விடயங்கள் சமூக வலைத்தளங்களாக வெளியிலே வருகின்ற பொழுது எல்லோருக்கும் ஒரு பயம் இருக்கிறது. யாராவது என்னை பற்றி எழுதி விடுவானோ, யாரையாவது என்னை பற்றி காட்டி கொடுத்து விடுவானோ என்ற பயம் காரணமாகவே இன்றைக்கு கள்ள தொடர்புகள் குறைந்து கொண்டுதான் வருகிறது என்று நான் சொல்லுவேன். மேலும் இன்றைக்கு இலக்கியங்களை பற்றி நாங்கள் பேசுகின்ற பொழுது இன்றைய நவீன உரைநடைகள், இன்றைய நவீன எழுத்தாளர்கள் உரைநடையிலே புரட்சி செய்து வருகிறார்கள். ஆதி காலத்திலே தோன்றிய இலக்கியங்கள், அதாவது சங்க காலத்திலே தோன்றிய இலக்கியங்கள், செய்யுள் வடிவிலே எழுதப்பட்ட இலக்கியங்கள், சாதாரண பாமர மக்கள் அதனை வாசிப்பதற்கு பொருள்படுவதற்கு சிரமப்படுவார்கள். ஆனால் இன்றைய புது கவிதைகள், இன்றைய கைக்கு கவிதைகள் நாங்கள் இலகுவாக அதனை புரிந்து கொள்கின்ற அளவிற்கு எங்களுடைய உரைநடையில் புரட்சி ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பது இது நவீனத்துவத்தினுடைய வளர்ச்சி. உதாரணமாக செய்யுள் அடிகளிலே கூறப்படுகிறது, முறை வழிபடுவோம் என்பது திரவோ காட்சியில் தெளிந்தனம், ஆகலின் மாட்சியில் பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே. இது எவ்வாறு பொருள்பட விளங்குவதற்கு கஷ்டமாக இருக்கிறது. ஆனால் இன்றைய ஒரு கைக்கு கவிதை ஒன்றை நான் படித்தேன். ஒத்திகை பார்க்காத நடனம் ஒரு குழந்தையின் நடை. இது எவ்வாறு அழகாக இருக்கிறது. இதுதான் இன்றைய நவீனத்துவத்தினுடைய புரட்சி, இன்றைய நவீனத்துவத்தினுடைய வளர்ச்சியும் தாற்பயமும். மேலும் நாங்கள் ஏஐ பற்றி சொல்லியிருந்தார்கள். ஏஐ நம்பி ஏஐயில் இருக்கின்ற பெண்களை நிஜமாக காதலித்து ஏமாந்து கொண்ட ஆண்கள் பலர் இருக்கின்றார்கள் என்று. அதற்குத்தான் சொல்லுகின்றோம், நீங்கள் நவீனத்துவத்தினை படியுங்கள். நவீன சாதனங்களை பற்றி வெப்சைட்டுகள் பற்றி, ஆன்லைன்கள் பற்றி நவீனத்தினுடைய அப்டேட் ஆயிருங்கள் என்றுதான் நாங்கள் சொல்லுகின்றோம். நீங்கள் நவீனத்துவத்தினை பற்றி சரியான தெளிவோட சரியான அறிவோட இருப்பீர்களாக இருந்தால் இவ்வாறான விடயங்களை நீங்கள் நம்பி ஏமாற வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு கலை கலாச்சார பண்பாடுகளிலே பல்வேறு மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். இன்னைக்கு எங்களை மாதிரி வளர்ந்து கொண்டு வருகின்ற இளைஞர்களுக்கு பல வாய்ப்புகள் கிடைக்கிறது, பல மேடைகள் கிடைக்கிறது. நான் எத்தனையோ நாட்கள் அழுதிருக்கிறேன், என்னுடைய திறமையை ஒப்பிப்பதற்கு ஒரு மேடை இல்லை என்று. ஆனால் இந்த சமூக வலைத்தளங்களிலே என்னுடைய திறமையை நான் வெளிப்படுத்துகின்ற பொழுதும் அதனை பல பேர் பகிர்ந்து என்னை ஒரு பேச்சாளராக அடையாளம் கண்டுபட்டு இருக்கின்றன்னு சொல்லி சொன்னால், என்னை மாதிரி இருக்கின்ற எத்தனையோ பேருக்கு இந்த சமூக வலைத்தளங்கள் நிச்சயமாக ஒரு அடித்தளத்தை, அவர்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு அடித்தளத்தை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். மேலும் ஒரு கருத்தினை நாதன் அண்ணா அவர்கள் சொன்னார், கூத்தாடிகள் இன்றைக்கு அரசியலில் நுழைந்து கொண்டிருக்கிறார்கள், இது எல்லாம் நவீனத்துவத்தினுடைய வளர்ச்சி தான் என்று சொல்லி. வாழ்வியலுடைய ஒரு அங்கமாக சினிமாக்கள் இருக்கின்றது. ஆரம்ப காலத்திலே நாடகங்களாக இருக்கப்பட்ட இந்த இலக்கியங்கள் நாடகங்களாக வகுக்கப்பட்டு அதை பார்வையாளர்கள் பார்த்து கொண்டிருந்த காலத்திலே இருந்து மருவி பிளாக் அண்ட் ஒயிட் படங்களாக, திரைப்படங்களாக கொண்டு வரப்பட்டு இப்போது திரைப்படத்திலே பரிமாண வளர்ச்சி அடைந்து திரைப்படம் நல்லதொரு ஆளுமை மிக்க ஒரு தளமாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட திரைப்படங்கள் நம்முடைய மனித வாழ்வியலில் திரைப்படங்களும் திரைப்பட பாடல்களும் ஒரு அங்கமாக வகித்து வருகிறது. அப்படிப்பட்ட கூத்தாடிகள் மனிதர்கள் தான். அவர்கள் அரசியலில் வருவது என்ன தவறு? அவர்கள் தங்களுடைய மக்களுக்கு நன்மை செய்கின்றதற்கான அத்தனை திறனையும் அவர்கள் வளர்த்துக் கொள்வாராக இருந்தால், அவர்கள் செய்கின்ற சரிகளை, அவர்கள் செய்கின்ற தவறுகளை அவர்கள் சீர்தூக்கி பார்ப்பார்களாக இருந்தால், நிச்சயமாக எவரும் எந்த ஒரு ஜனநாயக நாட்டிலே இருக்கின்ற எந்த ஒரு சாதாரண குடிமகனும் தன்னுடைய அரசியலிலோ தன்னுடைய தனிப்பட்ட வாழ்வியலிலோ அரசியலில் முன்வைப்பதற்கு அவருக்கு முழு உரிமையும் இருக்கிறது என்பதுதான் என்னுடைய வாதமாக இருக்கின்றது. மேலும் இன்றைய இளைஞர்கள் திட்ட தெளிவாக இருக்கிறார்கள். தமக்கு எது வேண்டும் எது வேண்டாம் என்று மிக அழகாக தங்களுடைய கருத்துக்களை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல மனநிலை உடையவர்களாக இருக்கிறார். அவர்களுடைய சிந்தனைகள் எல்லாம் உயர்ந்ததாக இருக்கின்றது. நிச்சயமாக அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை மிக உயர்ந்த தரத்துக்கு எடுத்துச் செல்லக்கூடிய ஒரு நல்ல திறன் கொண்டவர்களாக வளர்கின்றார்கள். எனவே அன்னப்பட்சி எவ்வாறு தன்னுடைய ஒரு சாதாரண பறவையான அன்னப்பட்சியினால் தனக்கு எது தேவை எது நல்லது என்று எடுத்து தன்னை உட்கொள்ளக்கூடிய ஒரு திறன் அன்னைப்பட்சிக்கு இருக்கின்றது என்றால், மனிதர்கள் நாங்கள் ஆறறிவு கொண்டவர்கள் இந்த வளர்ந்து வருகின்ற இந்த நவீனத்துவத்தை நாங்கள் எவ்வாறு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் சிந்தித்து இன்றைக்கு மருத்துவத்தில் எவ்வாறு இன்றைக்கு ஒரு புரட்சி செய்து வருகிறது இந்த நவீனத்துவம், தொழில்நுட்பத்தில் எவ்வாறு புரட்சி செய்து வருகின்றது இந்த நவீனத்துவம், போக்குவரத்தில் எவ்வாறு புரட்சி செய்து வருகிறது இந்த நவீனத்துவம். இன்றைக்கு நவீனத்துவத்தின் காரணமாக மக்கள் நிச்சயமாக மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறார்கள். அதனை நாங்கள் நல்ல விதத்தில் பயன்படுத்துவோமாக இருந்தால் எங்களுடைய வாழ்வு நிச்சயம் நலன் தரும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.